ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸ் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குருவரன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ஜானகி அம்மாவுக்கு. என்னப்பா பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் உடனே வந்து மாயாவை கூட்டிகிட்டு வந்து வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னாச்சு மாயாட்ட ஃபோனை கொடுங்கன்னொன்னே மாயா வழக்கறிஞர் வந்து கூப்பிடுவார், கூப்பிட்டோன்னே எல்லா விஷயத்தையும் சொல்லுவார், நீங்கள் அவங்களையும் கூட்டிகிட்டு இங்கே வாங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எதுவும் பிரச்சனையா? ஆமாம் பிரச்சனை வர மாதிரி தான் தெரியுது. நான் எதுவாக இருந்தாலும் ஜானகி அம்மாட்ட வந்து டேரெக்டாக வந்து சொல்லிக்கிறேன், நீ எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. வழக்கறிஞர் வந்து ஃபோன் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன், நீங்களும் வந்துடுங்க. குருவரன் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், அதுவும் ஜானகி அம்மா வந்து வெளியில் இவ்வளோ நாள் இருந்திருக்காங்களே, அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்தி விவகாரத்தில் ஜானகி அம்மா வந்து கோர்ட்லேருந்து வெளில வந்தாங்களே, அதில் தான் ஏதோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்காக தான் குருவரன் கூப்பிட்றாங்க. இது நம்ம மாயாவுக்கு நல்லாவே தெரியுது. என்ன மாயா எதுவும் பிரச்சனையா? திருப்பி நீ எதுவும் எனக்கு பிரச்சனை வந்தாலும் நான் உள்ளே போகிற மாதிரி இருந்தாலும் நீ எதுவும் ரகுராம் கிட்ட வந்து கெட்ட பேர் வாங்க மாட்டியே. எனக்காகையும் தனாக்காவையும் நீ எத்தனையோ வாட்டி பிரச்சனை எல்லாத்தையும் உன் மேலே வந்து வச்சுக்கிறியேம்மா, அவருக்கும் உனக்கும் ஆகவே மாட்டேங்குது. உரிமையாக அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருந்த இப்போ பெரியப்பான்னு கூட கூப்பிட முடியாமல் போகுது. பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலான்னு வழக்கறிஞர் வந்து வராங்க ஸ்டேஷனுக்கு. குருவரன் வந்து கூப்பிட்றாங்க, வாங்க வாங்க, இப்போ எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, இவங்களுக்கு கால அவகாசம் வந்து முடிய போகுது, இன்னும் ஒரு வாரம் கூட டைம் இல்லை, அதுக்குள்ளே நான் கார்த்தியை கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் கார்த்தியை வந்து கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து இது இனிமேட்டு விட்டால் சரி வராது, நம்ம தான் அதிரடியாக வந்து களத்தில் இறங்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற மாயா, நான் தான் அன்றைக்கே வந்து க்ளூ கொடுத்தனே சாருங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம்மா நீங்கள் கொடுத்தீங்க. குருவரன்ட்ட வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. ஏன்பா உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் அந்த சேரில் கூட உட்கார்றதில்ல, சிவராமன் தான் உட்காந்துட்டு இருக்காரு. நம்ம குடும்பத்து சந்தர்ப்பம் வந்து நாளுக்கு நாள் வந்து சரியில்லைப்பா, பிரச்சனை மேலே பிரச்சனையாகுது. மாயாவை பற்றி எல்லாரும் தப்பு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. உன் கையில் தான்ப்பா இருக்குது சீனுவோட வாழ்க்கையும் தனாவோட வாழ்க்கையும். நீ வந்து கண்டுபிடிக்கணும்ப்பா கார்த்தியை, கண்டுபிடிச்சாதான் எங்கள் எல்லாருக்குமே வந்து நிம்மதி. ரகுராம் கிட்ட நாங்கள் கார்த்தி இருக்காங்கன்னு சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆல்ரெடி நீ தான் வந்து பார்த்துருக்கல்லப்பா, சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிம்மா நான் பார்த்துக்கிறேம்மா, என்கிட்ட தான் பொறுப்பு கொடுத்துட்டீங்களே, விடுங்க, அந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மாயா. என்னடா அது கார்த்தி நம்ம கண்லேயே வந்து படமாட்டேங்கிறானே, அப்படி இன்னமும் அங்கே தான் இருக்கானா இல்லை வெளியில் எங்கேயும் போயிருக்கானா ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு வெளில வராங்க. மனசுக்கே சரியில்லை, கோயிலுக்கு போயிட்டும் போகலாங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே தான் புவனேஸ்வரியும் வராங்க போல்.
புவனேஸ்வரி வந்து அப்படியே கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எனக்கு பிரச்சனை வரதை நினச்சி பயப்படவே இல்லை. ஆனால் மாயா, நம்ம குடும்பத்தில் புவனேஸ்வரி சதி திட்டம் பண்ணி நம்ம தோற்றுக்கிட்டே போகிறோம், அதுதான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. இப்போ ரகுராம் வந்து எல்லாத்துலேயும் வந்து தள்ளி தள்ளி நிற்கிறாங்க. முன்னாடி ரகுராமை பார்த்தாலே வந்து புவனேஸ்வரி பத்து அடி தள்ளி நிற்பா. இப்போ ரகுராம் எந்த விஷயத்துலையும் தலையிடலைங்கிற மாதிரி தெரிஞ்சோடனே அவளோட ஆட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நம்ம தான் ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, என்னது அம்மாவும் பொண்ணும் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது ஜானகி, நானும் கேள்விப்பட்டேன் ஒரு வாரத்தில் வந்து முடியுதாமே, திருப்பி உள்ளே போறியாமே அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எங்கள் பெரியப்பா வந்து இந்த விஷயத்தில் சம்மந்தப்படலைங்கிறனால தான் நீ இவ்வளோ நாளாக வந்து ஆட்டம் போட்டுட்ருக்க. எங்கள் பெரியப்பாவுக்கு மட்டும் கார்த்தி இருக்காங்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா ஜானகிக்காக ஆல்ரெடி பத்து லட்ச ரூபா கொடுத்து காப்பாற்றினாரு எங்கள் பெரியப்பா, யாருமே வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு நீ எல்லாம் யோசிச்சுட்டு இருந்த. ஆனால் இப்போ இதுக்கு பின்னாடி உன்னோட சதி திட்டம்தான் இருக்குன்னு எங்கள் பெரியப்பா கிட்ட வந்து ஆதாரம் புரியுமா நிரூபிச்சிட்டான்னு வச்சுக்கியேன், உன் கதி என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா நீங்கள் நிரூபிக்க போகிறீங்களா, இதெல்லாம் உங்களால் முடியாத காரியத்தை பற்றி என்னமா பேச்சு வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க புவனேஸ்வரி. நாங்கள் கண்டுபிடிப்போம், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நான் கண்டுபிடிக்கிறேன். அப்படியா, கண்டுபிடிச்சி ஜானகி வந்து காப்பாற்றிடுவேன், எனக்கும் ரகுராமுக்கும் திருப்பியும் சண்டையை முட்டி விட்டுருவேன். அவர் எல்லா இடத்தையும் இனிமேட்டு அவர் பார்த்து பார்ப்பல பழையபடி, அதுக்கெல்லாம் நான் விடுவேன்னு புவனேஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, நான் உங்ககிட்ட தனியாக வந்து பேசணும், எதுவாக இருந்தாலும் என் பொண்ணு இருக்கும்போது என்கிட்ட பேசுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி உங்கள் ரெண்டு பேருக்கு தெரியாமல் எதுவும் இல்லை, தனாவும் கார்த்தியும் ஒரு நாள் ஃபுல்லாக தனியாக வந்து தங்கியிருக்காங்க, இந்த விஷயத்த நான் ரகுராம் கிட்ட வந்து சொல்லிடுவேன். அப்படி சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா? அப்படி எதுவும் நான் சொல்லக்கூடாதுன்னா ஒரு வாரத்துக்குள்ளே நீ எங்கேருந்து வந்தியோ அங்கேயே வந்து போய் உள்ளே போய் உட்காந்துக்க. அப்படி உட்காந்தா மட்டும்தான் நான் எந்த விஷயத்தையும் ரகுராம் கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அச்சச்சோ அப்படியெல்லாம் எதுவும் சொல்லிடாதங்கிற மாதிரி ஜானகி பேச்ச ஆரம்பிக்கும் போது, அம்மா சும்மானே இருங்கம்மா நான் பார்த்துக்கிறேன், என்ன சொல்லிடுவ சொல்லிடுவேங்கிற இந்த விஷயத்தெல்லாம் வந்து ரகுராம் கிட்ட நீ சொன்னேன்னு வச்சுக்கேன், சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே உன் கண்ணை வந்து பலார் பலார்னு ரெண்டு மூணு அடி வந்து வாங்கியிருப்ப, மூணாவது அடி வந்து ஏரில் வந்து வந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ இதெல்லாம் சொன்னால் நாங்கள் வந்து நம்புறதுக்கு தனா நினச்சியா, நான் மாயா, இந்த விஷயத்த முடிஞ்சா தில் இருந்தால் சொல்லிக்க, ஏன் கண்ணு முன்னாடியே எங்கள் அம்மா கிட்ட வந்து இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கியான்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு நம்ம மாயா வந்து அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் நான் யார் தெரியுமா? புவனேஸ்வரி. எனக்கு தெரியாதா? இல்லை எனக்கு தெரியாதான்னு கேட்டேன். தெரிஞ்சதுனால தானே வந்து ரெண்டு அடி அடித்தேன். என்ன உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பயப்படணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
இதை வந்து கேட்டோன்னே, ஏய் நிச்சயம் ரகுராம் கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறேன், கதிரையும் தனாவையும் பிரிக்கிறேன், உன்னையும் பிரிக்கிறேன், உன் குடும்பத்தையும் நான் சும்மா விட மாட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, நான் யாரையுமே வந்து சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கண்ணா பின்னான்னு வந்து வானத்துக்கும் பூமிக்கும் வந்து குதிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை கேட்டோன்னே வந்து ஜானகி வந்து கேட்குறாங்க, அவள் ஏதாவது வந்து சொல்லிட்டானா என்னம்மா பண்ணுவோம், இதெல்லாம் இப்போதைக்கு தேவையாங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம ஜானகி சும்மானு இருங்க, கார்த்தி மட்டும் எப்படி இருந்தாலும் வந்து நிரூபிச்சிட்டோம், ரகுராம் கிட்ட காட்டிட்டோன்னா அவர் அரை மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம செய்கிற எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வச்சிருவார், நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை எல்லாத்தையும். அதுக்காக தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்னு மாயா வந்து சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் கார்த்தி எங்கே இருக்கான்னு குருவர்னாலே கண்டுபிடிக்க முடியலையே, நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? நிச்சயம் கண்டுபிடிப்போம், அதுக்கு என்கிட்ட ஐடியா இருக்குது. திருப்பி திருப்பி நீ திட்டம் போட்டு திட்டம் போட்டு கடைசியில் ரகுராம் கிட்ட வந்து கெட்ட பேர் தான் வாங்கிக்கிற. தயவு செஞ்சு நான் உள்ளே போனாலும் பிரச்சனை இல்லை, நீ ரகுராம் கிட்ட ஒரு நல்ல பேர் வந்து வாங்கு மாயா, அது ஒன்றும் உனக்கு கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸியான விஷயந்தான். முடிஞ்ச வரைக்கும் நீ எனக்காக வந்து நம்ம குடும்பத்துக்காக பாடுபட்டதெல்லாம் போதும், எனக்கு அப்புறம் புவனேஸ்வரி கிட்டேருந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது உன்னோட பொறுப்புன்னு ஜானகி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் பெரியம்மா, ஆனால் இதுக்காகலாம் நான்லாம் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் நம்ம குடும்பத்தை, நம்ம குடும்பங்கிறது நீங்களும் சேர்ந்து தான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நான் எப்படி வந்து விட்டு கொடுப்பேன்? விடுங்க, இந்த ஒரு வாரம் டைம் இருக்குல்ல, இந்த ஒரு வாரத்துக்குள்ளே எல்லா பிரச்சனையும் வந்து சரி செஞ்சிட்றேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.